Good evening students. இன்னைக்கு 8th Mathsல நம்ம எக்ஸசைஸ் 1.4 பார்க்கணும், லெசன் 1 ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி இன்னைக்கான ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் லெசன் உள்ள போயிடலாம். சமீபத்திய அறிவியல் கண்டுபிடிப்புகள் என்ன அப்படிங்கிறது லேட்டஸ்ட் சயின்ஸ் இன்ஃபர்மேஷன், சரிங்களா? ஸோ மனித மூளையில வந்து புதிய நியூரான்கள் உருவாக்கப்படுகின்றன அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் இப்ப வந்திருக்கு. அதே மாதிரி மனித சிறுநீரை வேதி மாற்றி மருத்துவ உள்வைப்புகள் மற்றும் கட்டுமான பொருட்கள் உற்பத்தி செய்யறத பத்தியும் ஒரு புதிய முறை வந்து உருவாக்கியிருக்காங்க. இன்னொன்னு வந்து புதிய ஆய்வு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விண்வெளி புயலின் போது ஜிபிஎஸ் உடைய நிலைகள் வந்து முடக்கப்படுகின்றன அப்படிங்கிறதும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது latest information of the science, ஓகேவா? ஸோ இது ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கோம். இப்ப பாடத்துக்குள்ள போயிடலாமா? ஓகே, நம்பர்ஸ் இந்த பாடத்துல நம்ம இது வரைக்கும் என்னெல்லாம் பார்த்தோம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஒரு ரீகேப். ஃபர்ஸ்ட் 3 எக்ஸசைஸ் 1.3 வரைக்கும் வந்து என்ன பார்த்தோம்? ரேஷனல் நம்பர்ஸ். அதோட 1.3ஓட ரேஷனல் நம்பர்ஸ் அப்படிங்கிற டாபிக்கல்ஸ் ஓவர். 1.4ல இருந்து square and square root, 1.5 cube and cube root, அப்புறம் வந்து அடுக்கு பவர்ஸ் அண்ட் எக்ஸ்போனன்ட்ஸ், அடுக்குகளும் அடுக்கு குறியீடுகளும், அப்புறம் சயின்டிபிக் நொட்டேஷன்ஸ், ஓகேவா, அறிவியல் குறியீடுகள். இதுதான் வந்து அடுத்து வர எக்ஸசைஸ். ஸோ நம்ம இந்த வர்க்கம் மற்றும் வர்க்கமூலம், ஸ்கொயர் அண்ட் ஸ்கொயர் ரூட் வந்து லாஸ்ட் கிளாஸ்லயே ஸ்டார்டிங் நம்ம பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணிட்டு எக்ஸசைஸ் ப்ராப்ளம்ல இருந்து நம்ம எக்ஸாம்பிள் பார்த்துருக்கோம். எக்ஸசைஸ் கிளாஸ் நம்ம வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தோம். அது இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்க போறோம், ஓகேவா? சரி, ஓகே. இப்போ ஸ்கொயர் அண்ட் ஸ்கொயர் ரூட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா தெரியும். இரண்டின் மடங்கு, அதாவது ஒரு எண்ணினுடைய 2 மடங்கு தான் ஸ்கொயர். அதனுடைய மூலம் அப்படிங்கிறது அதனுடைய ஆரிஜின், எங்கேருந்து உருவாகிறது, ஓகேவா? இப்போ 2 to the power 2 is equal to 4, 3 to the power 2 is equal to 3 squared 9, 4 squared 16, 5 squared 25, 6 squared 36, 7 squared 49, 8 squared 64, 9 squared 81, 10 squared 100. இது நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ நம்ம என்ன பண்றோம், ஃப்ரம் ஸ்டாண்டர்ட் 4ல இருந்து இதெல்லாம் படிச்சுட்டு வரோம். 2 into 2 is equal to 4, 3 into 3. ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்கும் போது கிடைக்கக்கூடிய மதிப்பு வர்க்கம், ஸ்கொயர் அப்படின்னு சொல்றோம். Square Root அப்படிங்கிறது வந்து இப்ப ஸ்கொயர் ஆஃப் 36 அப்படின்னா இது எப்படி வந்து இதை பிரிப்போம்? 6 இன்டூ 6. அப்போ 2 6 இங்க வந்து ஸ்கொயர் ரூட்னாலே, இந்த ஸ்கொயர் ரூட் அப்படின்னாலே இந்த வர்க்க குறியீடுக்கு முன்னாடி 2 இருக்கிறதா அர்த்தம். கியூப் ரூட்னா இங்க 3 இருக்கிறதா அர்த்தம். அப்போ இந்த 2 ஒரு நம்பரை வெளியில எடுப்போம். இப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் 36 வந்து 6 இன்டூ 6ன்னு பிரிப்போம். இப்போ ஆன்சர் is 6 அப்படிங்கிறது வரும். ஸோ இது எங்கிருந்து உருவாகிறதோ அதனுடைய ஆரிஜின் இங்க வந்து நமக்கு வருது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து வர்க்கம் மற்றும் வர்க்க மூலத்துடைய பேசிக். இதை நம்ம ஆல்ரெடி குட்டி கிளாஸ்ல இருந்தே படிச்சுட்டு வந்திருக்கோம். ஸோ அதை தான் நம்ம வந்து என்ன பண்ணோம், லாஸ்ட் கிளாஸ்ல எல்லாம் அதனுடைய டெஃபினிஷன்ஸ், அது எப்படி வருது எல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போ product of the square root sub அப்படிங்கிறது என்ன? வர்க்கங்களின் பெருக்கல். அதே மாதிரி வர்க்கங்களின் வகுத்தல் என்ன? அந்த வர்க்கங்களின் பெருக்கல் வகுத்தல் நம்ம நார்மலா செய்யக்கூடிய நம்பர்ஸ் மாதிரி தான். அது நான் இப்போ உங்களுக்கு சிமுலேஷன்ல காட்டுறேன் பாருங்க. So product of the square root. இப்போ இங்க ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க, ரூட் 17 ரூட் 5ன்னு சொல்லிட்டு ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ ரூட் 17 இன்டூ ரூட் 5ங்கிறத நீங்க நார்மலா மல்டிப்ளை பண்றீங்க. எப்பவும் நம்ம 17 இன்டூ 5 மல்டிப்ளை பண்ணும்போது எப்படி பண்ணுவோமோ அதே இப்போ இது ரூட் 85. இப்போ இதனுடைய சுருங்கிய வடிவம் கண்டுபிடிக்க முடியும். இப்ப ரூட் 36ன்னு கிடைச்சதுன்னா அதனுடைய சுருங்கிய வடிவம் 6ன்னு எழுதலாம். இப்ப ரூட் சுருங்கிய வடிவம் இல்ல. So simplify the product. இப்ப 11 இன்டூ 7 77ன்னு வரும். இங்க ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா. ஸோ இந்த மல்டிப்ளிகேஷன் அப்படிங்கிறது வந்து நம்ம நார்மலா எண்களை பெருக்கிறது எப்படியோ அதே மாதிரி தான் ஸ்கொயர் ரூட்ல இருக்கிறதையும் பெருக்க போறோம். அதுதான் வந்து அதனுடைய இது. ஸோ இப்ப அதே மாதிரிதான் இருக்காங்க பாருங்க, ரூட் 21 பை ரூட் 3ன்னு இருக்கா? ஸோ இப்ப நீங்க நார்மலா 21 பை 3ன்னா என்ன பண்ணுவீங்க? 7 3 7 21 அப்படின்னு சொல்லிட்டு வரும். So root 21 by 3 is root 7. ஓகேவா? இது வேற ஒரு 20/14 இருக்குன்னு வச்சுக்கோங்க. 5 ரூட் 5ன்னு வரும். Simplify the quotient root 5. ஓகேவா? சோ இதுதான் வந்து நார்மலா பெருக்கல் வகுத்தல். இப்போ நமக்கு இங்க ஒரு ஸ்பெசிபிக் மெத்தட் கொடுத்திருக்காங்க. நமக்கு 8ஆம் கிளாஸ் புக்ல ஸ்பெசிபிக்கா ஒரு மெத்தட் கொடுத்திருக்காங்க, லாங் டிவிஷன் மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, நீள் வகுத்தல் முறை. அந்த நீள் வகுத்தல், இப்ப இதெல்லாம் வந்து இந்த சுருக்குக பெருக்கல் வகுத்தல் பெருக்கல் எல்லாம் நீங்க பாத்தீங்க இல்லையா? ஒரே நிமிஷம். நம்ம 8th ஸ்டாண்டர்ட்ல ஒரு ஸ்பெசிபிக் மெத்தட் கொடுத்திருக்காங்க. அதுதான் வந்து லாங் டிவிஷன் மெத்தட், நீள் வகுத்தல் முறை அப்படின்னு சொல்றோம். அந்த நீள் வகுத்தல் முறை அப்படிங்கிறது என்ன, அது எப்படி நம்ம வந்து பாக்குறோம் அப்படிங்கறதான் இங்க பார்க்க போறோம். சோ அதுக்கு நான் வந்து உங்களுக்கு ஒரு சிமுலேஷன் காட்டுறேன். இப்போ இங்க வந்து ஒரு நம்பர் எடுத்துக்கிறாங்க. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 2 நம்பர்ஸ் 10 × 10 100. ஓகேவா? சோ இப்போ இங்க 100 கீழே வந்துரும், 100 100 கேன்சல் ஆயிடும். அடுத்த டிஜிட் இறக்குறீங்க, அடுத்த 2 செட் ஆஃப் டிஜிட் இறக்குறீங்க. இறக்கிட்டு இந்த முதல்ல இருக்கக்கூடிய 10 ரெண்டால பெருக்கி இங்க 20 அப்படின்னு போடுவீங்க. முதல்ல கொடுத்திருக்கக்கூடிய ஈவ கோஷன்ட்ட மல்டிப்ளை பை 2 20ன்னு போடுவீங்க. சோ இங்க நீங்க ஒரு நம்பர் போட போறீங்க, அந்த நம்பரை தான் இங்கேயும் போடணும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்க 220க்கு பக்கத்துல 5ன்னு போடுறீங்க வச்சுக்கோங்க, 205 அப்படின்னு ஆகும். அதே 5 தான் நீங்க இங்க மேலையும் ஈவு இருக்கக்கூடிய இடத்துலையும் போட வேண்டும். சோ அப்ப 5ஆல 205 பெருக்கினா 4056ங்கிற நம்பர் சிம்பிளிஃபை ஆகுமா அப்படின்னு பார்த்து அங்க நம்ம அந்த நம்பரை ரீப்ளேஸ் பண்ணுவோம். சோ 20 × 2 40. அப்போ ஃபர்ஸ்ட் டிஜிட் கேன்சல். ரெண்டா பாருங்க. சோ ஃபர்ஸ்ட் டிஜிட் கேன்சல் ஆயிடுச்சு. 202 × 2 404. இப்போ இந்த கேன்சல்டு. இப்போ மைனஸ் 56ல பிளஸ் 4 போச்சுன்னா மைனஸ் 50, சாரி, இங்க சைனை மாத்துவோம். ஸோ மைனஸ் 56 மைனஸ் 4 மைனஸ் 60. இங்க சைனை மாத்தினாதான் இந்த நம்பர் கேன்சல் ஆகும். ஸோ பிளஸ்ஸா இருக்கிறது மைனஸ் ஆகவும், மைனஸா இருக்கிறது பிளஸ் ஆகவும், சைனை சேஞ்ச் பண்ணும்போது தான் உங்களுக்கு என்ன ஆகும், ஃபர்ஸ்ட் டிஜிட் கேன்சல் ஆகும்.
ஸோ இப்போ அடுத்த டிஜிட் என்ன பண்றோம்? சேம். இப்போ இந்த 20 இப்படியே வந்துரும். இப்போ இந்த 2 அடுத்த நம்பரால எடுக்கிறோம். அடுத்த எல்லாத்தையும் இறக்கியாச்சு. இப்போ இந்த 2 ரெண்டால மல்டிப்ளை பண்ணணும். இங்க எந்த நம்பர் அடுத்தடுத்து நம்ம போடுறோமோ அதை ரெண்டால மல்டிப்ளை பண்ணணும். அதாவது இந்த ஈவில போடக்கூடிய நம்பரை. So first number as it is 20 வந்துருச்சு. இது ஆல்ரெடி 2ஆல மல்டிப்ளை பண்ணிட்டோம். இப்போ ரெண்டாவதா என்ன போட்டோம்? 2 2 2 into 2 4. So அதையும் இறக்கியாச்சு. மூணாவதா ஒரு பேர் போட்டீங்க. -3 இன்டூ 20 4 3. இது அப்படியே மல்டிப்ளை பண்ணும். -3 இன்டூ 20 -16 வரும். -3 into 4 -12, -3 into -3 9. So இப்போ வந்து சைனை எல்லாத்தையுமே மாற்றும் போது இங்கே எல்லாமே கேன்சல் ஆகி ரிமைண்டரு 0 அப்படின்னு கிடைக்கும். நமக்கு கொடுத்துருக்கிற லாங் டிவிஷன் மெத்தட்ல உங்களுக்கு ஈவில என்ன நம்பர் போடுறீங்களோ அந்த நம்பரை ஒவ்வொரு ஸ்டெப்லையும் 2ஆல மல்டிப்ளை பண்ணி எடுத்துட்டு வரணும். இதுதான் வந்து உங்களுக்கு இப்ப கொடுத்துருக்கிற 8th மேக்ஸ்ல கொடுத்துருக்கிற லாங் டிவிஷன் மெத்தட். இது ஒரு 5 மார்க் கொஸ்டின். ஓகேவா? ஸோ இதை நான் உங்களுக்கு சிமுலேஷன்ல எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். உங்க புக்ல வந்து நீங்க ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நான் இப்ப எக்ஸசைஸ் ப்ராப்ளம் போயிடலாம். புக்ல சேம் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. நம்பர் மட்டும்தான் சேஞ்சு. உங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் டிஜிட்ஸ் வந்து சின்னதா கொடுப்பாங்க. ஸோ நார்மல் பெருக்கல் வகுத்தல் லாங் டிவிஷன் வகுத்தல் பார்த்தாச்சா? அதே தான் நம்ம நார்மலா என்ன பண்றோமோ அதே தான் இங்கேயும் பண்ண போறோம். So find the square of the following numbers. The square of the following numbers. 3 question கேட்டிருக்காங்க, மூணுத்துக்கும் ஆன்சர் பண்ண போறோம். ஸோ டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா அப்பப்பவே கேளுங்க. இந்த ஸ்கொயர் நம்பர் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ அதனால வந்து ஒரு டைம் பார்த்ததுல உங்களுக்கு அப்படி 100% வந்து மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆயிடும். கண்டிப்பா திருப்பி திருப்பி பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரியா? ஸோ ஃபைண்ட் the ஸ்கொயர்னு கொஸ்டின் நம்பர் 3 ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் 17ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 17 இன்டூ 17 ஸ்கொயர்னாவே அந்த நம்பரை அதே நம்பரால பெருக்கணும். 17 இன்டூ 17 பெருக்கணும்னா 7 7 49, மீதி 4 7 1 7, 7 4 11, 1 இன்டூ 7 7, 1 இன்டூ 1 1, 9 8 2, 289. ரெண்டாவது சப்டிவிஷன் 203. ஸோ 203 203ஆலேயே பெருக்க வேண்டும்.
ஸோ அப்போ 3 இன்ட்டு 3 9, 3 into 0 0, 3 into 2 6, 0 into 3 0, 0 into 0 0, 0 into 2 0, 2 into 3 6, 2 into 0 0, 2 into 2 4, 9 0 6 6 12, balance 1, அந்த 1 அப்படியே ஆசிட்டிஸ் போட்டுருவீங்க, 4, 41,209. ஸோ ஸ்கொயர்னு சொல்லிட்டாலே அதே நம்பரை அதே நம்பரால திருப்பியும் பெருக்கணும். அந்த டிஜிட்ஸ் மட்டும் 1098 இன்டூ 1098. ஸோ 8 8 64க்கு 4 மீதி 6, 8 9 72 6 8க்கு 8 மீதி 7, 8 இன்டூ சைஃபர் சைஃபர். ஸோ அந்த 7 அப்படியே ரீப்ளேஸ் ஆகிடும். 8 இன்டூ 1 8, 9 8 ஆர் 72க்கு 2 7, 9 9 are 81, 81 plus 7 is 88, balance 8. அப்படியே இங்க ரீப்ளேஸ் பண்ணிடுங்க. 9 1 are 9, 0 0 0 0. 1க்கு கீழே 1ஆல மல்டிப்ளை பண்ணும்போது 1 into 8 8, 1 into 1 into 0 0, 1 into 1 1. So 4 10னா 0 1, 8 plus 1 9, 9 plus 7 16, balance 1, 8 16 24 25க்கு 5, பேலன்ஸ் 2, 9 9 18 2 20க்கு சைஃபர், பேலன்ஸ் 2 அப்படியே இங்கே ஆசிடஸ் இறக்கிடுவீங்க, இது 1. ஸோ இது எல்லாத்தையும் மல்டிப்ளை அந்த எண்ணை அதே எண்ணால மல்டிப்ளை பண்ணும். பட் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே கரெக்டா ஃபாலோ பண்ணணும். ஏதாவது ஒரு நம்பரை மாத்துனீங்கன்னா கூட ஃபுல் கொஸ்டின் is wrong அப்படின்ட்டு வந்துரும். சரியா? ஸோ அடுத்தது ரெண்டாவது question, examine if each of the following is perfect square. Perfect ஸ்கொயரும் நம்ம லாஸ்ட் கிளாஸ்லயே பார்த்துட்டோம். பர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்ம லாஸ்ட் இயரும் படிச்சிருக்கோம். 5ஆம் கிளாஸ், 6ஆம் கிளாஸ், 7ஆம் கிளாஸ். பர்ஃபெக்ட் ஸ்கொயர் வருதான்னு சம் ஒர்க் அவுட் பண்ணும்போது பார்க்கலாம். நாலாவது கேள்வி, முதல் சப்டிவிஷன் 725. ஸோ 725 அஞ்சால வகுக்கிறோம். ஓர் அஞ்சு அஞ்சு, பேலன்ஸ் 2, 4 5 20, பேலன்ஸ் 2, 5 5 25. திருப்பியும் அஞ்சால போடுங்க. 2 5 10, பேலன்ஸ் 4, 9 5 45. ஸோ இதை வந்து டைரக்டா 29ஆ வாய்ப்பாடுல மட்டும்தான் போட முடியும், வேற எதுவும் கிடையாது. ஸோ அப்போ 725 is equal to 5 into 5 into 29 எழுதலாம். ஸோ அப்போ நீங்க இதை எப்படி எழுதலாம்னா 5 ஸ்கொயர்ட் இன்டூ 29. ஸோ இங்க செகண்ட் பிரைம் ஃபேக்டர் 29க்கு பேர் இல்லை. ஸோ அதனால இந்த 725ஆனது not a perfect square. இதை எப்படி எழுதணும்னா Prime factor 29 does not have a pair. Hence, 725 is not a perfect square. ஓகேவா? சோ இதே செகண்ட் பிரைம் தான் நமக்கு அங்க பர்ஃபெக்ட் ஸ்கொயர் இருக்கும். ஓகேவா? இல்ல இப்ப நமக்கு வந்து 5 இருக்கா? 5 இன்டு ஸ்கொயர்டு. ஸோ அந்த 5 ஸ்கொயர்ட்ல உங்களுக்கு என்ன பாக்குறீங்க? 5 2 5க்கு ஒரு 5 நீங்க வெளியில எடுக்க முடியும். ஸோ அப்படி எடுக்கும் போது 2 5க்கு ஒரு 5 நீங்க வெளியில எடுக்க முடியும் அப்படின்னா, அதே மாதிரி 29க்கும் 29 இன்டூ 29ன்னு ஒரு நம்பர் இருந்தது அப்படின்னா, இப்ப இது வந்து ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயர். இப்ப இந்த 29க்கு பேர் இல்ல, ஜோடி இல்ல, அதனால அது நான் வந்து பர்ஃபெக்ட் ஸ்கொயர் கிடையாது. ஓகே, இதுலயே ஒவ்வொரு சம்மா பார்க்கலாம். ஏதாவது ஒண்ணு பர்ஃபெக்ட் ஸ்கொயர் வருதான்னு பார்ப்போம். ஃபோர்த்ல செகண்ட் சப்டிவிஷன் 190. 190 வந்து 190. ரெண்டால போட்டீங்கன்னா 9 2 18, பேலன்ஸ் 1, ஐ 2 10, 95ன்னு ஆகும். அஞ்சால போட்டீங்கன்னா ஓரஞ்சு அஞ்சு, மீதி 4, 9 5 45, 19ஆல போட்டீங்கன்னா 1. ஓகேவா? ஸோ அப்போ இது எப்படி எழுதலாம்? 2 இன்டூ 5 இன்டூ 19. இப்போ இது எதுக்குமே வந்து பேர் கிடையாது. Factors 2, 5, 19 does not have the pairs. Hence 190 is not a perfect square அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடலாம். அடுத்தது 841. 841 வந்து உங்களுக்கு 29th டேபிள்ல மட்டும்தான் போகும். ஸோ அப்போ இது என்னாச்சு? 29 into 29. So that is இதுக்கு வந்து square root of 841 is equal to 29 அப்படின்னு ஆயிடுச்சு. இப்போ 841 is a perfect square. ஏன்னா இதுக்கு வந்து 29 அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரே ஒரு பேர். ஆனா இங்க என்ன சொல்லலாம், நீங்க ஒரு பேர் தான் இருக்கணும், multiple pairs not like that. எவ்வளோ நம்பர்ஸ் இருந்தாலும் அதுக்கு பேர்ஸ் இருந்ததுன்னா that is called perfect square. Pairs இல்ல அப்படின்னா அது வந்து பர்ஃபெக்ட் ஸ்கொயர் கிடையாது. ஓகேவா? சோ இதுதான் இதனுடைய கான்செப்ட்.
1089. மூணாம் வாய்ப்பாடுல போடுறோம். 3 3 9 பேலன்ஸ் 1 6 3 18 3 3 9. திருப்பியும் மூணாம் வாய்ப்பாடுல போடுறோம். 1 2 21 11 1 11. ஸோ அப்போ இங்க வந்து 3 into 3 into 11 into 11ன்னு எழுதலாம். எழுதலாமா? ஸோ அப்போ இதை எப்படி எழுதலாம்? 3 squared into 11 squared அப்படின்னு எழுதலாம். அப்போ square root of 1089 is equal to 3 into 11, that is 33. So this is the perfect square. ஓகேவா? ஓகே. அடுத்தது அஞ்சாவது கேள்வி, பிரைம் ஃபேக்டரைசேஷன் மெத்தட், பகா காரணி முறையில் வர்க்கமூலம் செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல 6 சப்டிவிஷன் கொடுத்திருக்காங்க. ஏதோ ஒரு 4 சப்டிவிஷன் நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்க ஹோம்ஒர்க் எடுத்துட்டு வாங்க. Question number 5, prime factorisation method, பகா காரணி முறை. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் 144ன்னு கொடுத்திருக்காங்க. இந்த பகா காரணி முறையில நம்ம வந்து இதுலயே சிமுலேஷன்லயே போடுவோமா இந்த சம்ஸ்? ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ 144 அப்படிங்கிற நம்பரை நான் போட்டேன். இங்க இருக்கிற எல்லா கொஸ்டினையுமே இங்க போட்டுடலாம் நமக்கு. ஸோ இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா இதோடைய ஃபேக்டர்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க? 2 into 2 into 2 into 3 into 3. So first 2 2ல ஒரு 2 வெளில எடுத்துடலாம், ஒரு 2 வெளியில எடுக்கலாம். மூணாவது 2 3ல ஒரு 3 வெளியில எடுக்கலாம். அப்ப 2 into 2 4 into 3 12. So square root of 144 is equal to 12. Prime factorisation மெத்தட்ல இதனுடைய ஆன்சர் இங்க அப்படியே சைமல்டேனியஸா போர்டு பார்த்துக்கோங்க. ஸோ 2, 2, 2, 2, 3 3 இருக்கா? ஸோ அப்போ இதுல வந்து 2 into 2 into 3 எடுத்தீங்கன்னா 2 2 4 4 3 12. ஸோ 144 உடைய Answer is 12. அடுத்தது ரெண்டாவது நம்பர் என்ன கொடுத்திருக்காங்க நமக்கு? 256 கொடுத்திருக்காங்க இல்லையா? ஸோ நமக்கு இதுல கொடுத்திருக்கிற எல்லா நம்பரையுமே இங்கே ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம் பாருங்க. 256 அப்படிங்கும்போது 1 2 3 4 5 6 7 8 2 இருக்கு இல்லையா? 8 2க்கு 4 2 நம்ம வெளியில எடுக்கணும். ஸோ எப்படி சிம்பிளிஃபை பண்ணியிருக்காங்கிற அந்த simplification steps also given. So square root of 256 is equal to 2 into 2 into 2 into 2, 2 2 4 2 2 4 4 4 16. அடுத்தது மூணாவது என்ன நம்பர் கொடுத்திருக்காங்க? மூணாவது நம்பர் 784. ஸோ 784 வந்து 4 times of 2 and 2 times of 7 இல்லையா? 784 is equal to 4 times of 2 and 2 times of 7. அங்க ஃபேக்டர்ஸ் பாருங்க சிமுலேஷன்ல. இப்ப ஸ்கொயர் ரூட் ஆஃப் 784 அப்படின்னு சொன்னா 2 into 2 into 7, 2 2 4 7 4 28 இதனுடைய விடை. ஓகேவா? அடுத்தது மூணாவது நம்பர், நாலாவது நம்பர் என்ன கொடுத்திருக்காங்க? 1156. இந்த வகுத்தல் எல்லாம் நீங்க அந்த சைபர்ல சிமுலேஷன்ல பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. அதுக்கு இந்த சிமுலேஷன்ல இந்த மாதிரி நீங்க என் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் நீங்களே ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ அப்ப இது என்னது? 2 into 2 into 17 into 17. இப்ப square root of 1156 is equal to 2 2க்கு ஒரு 2ம் 2 17க்கு ஒரு 17ம் வெளியில எடுக்கணும். ஸோ அப்ப 17 into 2 34. விடை 34. அடுத்தது என்ன நம்பர் கொடுத்திருக்காங்க? 4761 அப்படின்னு கொடுத்திருக்காங்க. 4761. ஸோ 4761 பாருங்க. நமக்கு இங்க மஸ்ட் என்னது? டேபிள்ஸ் தெரியணும். 3 into 3 into 23 into 23. So square root of 4761 is equal to 3 into 23. So 3 into 23 is equal to 69. ஓகேவா? அடுத்தது லாஸ்ட் நம்பர் 9025.
9025. 9025 is equal to 5 into 5 into 19 into 19. So 5 into 19, square root of 9025. So அப்போ 19 into 5 எவ்வளோ? 95. Square root of 9025 is equal to 95. So prime factorization calculate பண்றது எல்லாமே சிமுலேஷன்லேயே ஃபிஃப்த் கொஷின்ஸ் 6 சப்டிவிஷனுமே ஒர்க் அவுட் பண்ணிட்டு. இப்போ கொஷின் நம்பர் 6 இல்லையா? 6ல என்னன்னா square root by long division method. First எடுத்தோடனே ஒரு சிமுலேஷன் காமிச்சேன் இல்லையா, அதுதான் வந்து இப்ப பார்க்க போறோம். லாங் டிவிஷன் மெத்தட்ல இது 4 சப்டிவிஷன்ஸ், சாரி 4 டிஜிட்ஸ், 4 ஸ்தானங்கள் உடைய எண்களை கொடுத்திருக்காங்க. அதுதான் இப்ப பார்க்க போறோம் லாங் டிவிஷன்ல. ஓகேவா? அதுல 4 சப்டிவிஷன் கொடுத்திருக்காங்க. எவ்வளவு முடியுதோ அவ்வளவு பார்க்கலாம். டவுட்ஸ் ஏதாவது இருக்கா? சோ இந்த பகா காரணி நீங்க ஒரு டவுட் கேட்டிருக்கீங்க, நம்மளுடைய இதுல பேர் வரலைன்னா அந்த நம்பர் என்ன பண்ணுவோம்? இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க கேட்ட கொஸ்டின் நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். 329 இருக்கு, 5 இன்டூ 5 இன்டூ 19ன்னு இருக்கு. இப்போ இது என்ன பண்ணலாம்னா 2 5க்கு ஒரு 5 வெளில எடுத்துட்டு root 19, square root of 329 is equal to, this is an example, not a exact question. So இப்போ நீங்க கேட்ட கொஸ்டின், மேம் எனக்கு பகா காரணிப்படுத்தல்ல பேர் இல்லாம இருந்ததுன்னா அங்க நம்ம ஆன்சர் எப்படி போடுவோம்? அங்க என்ன பண்ணுவோம்னா அந்த ரூட்குள்ள இருக்கிற 19 வந்து சிங்கிளா இருக்க எந்த நம்பரா வேணா இருக்கட்டும், அதை வந்து ரூட்குள்ள போட்டுடுவோம். எதுக்கு பேர் இருக்கோ அது டபுள் நம்பருக்கு ஒரு நம்பர் வெளியில எடுப்போம். இப்போ உங்களோட டவுட் கிளியர் ஆச்சா? சோ நீங்க வந்து இதே வந்து பர்ஃபெக்ட் ஸ்கொயரான்னு கேக்குற இடத்துல பேர் இல்ல, நோ பேர் ஒரு நம்பருக்கு இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணலாம், பர்ஃபெக்ட் ஸ்கொயர் அப்படிங்கிற இடத்துல 5 into 5 into 19 into 18 இருக்கட்டும். இது ரெண்டுத்துக்குமே பேர்ஸ் கிடையாது. அப்போ this is not a perfect ஸ்கொயர்னு எழுதிடலாம். ஆனா பகா காரணி முறை பிரைம் ஃபேக்டரைசேஷன்ல நீங்க ஒரு நம்பர் என்னன்னு சொல்லியாச்சுன்னா 5 into 5. இப்ப இந்த 19 இன்டூ 18ன்னு நிக்காது, 19 இன்டூ 3ன்னு வச்சுக்கோங்க.
இப்போ ஏதோ ஒரு பேர் இல்லாம 5 into 5ல ஒரு 5 வெளியில எடுத்துருவீங்க. இந்த நம்பரை வந்து ரூட்டுக்குள்ள 3யோ 19ஓ என்ன ரிமைனிங் பேர் இல்லாம இருக்கோ அதை ரூட்குள்ள காமிச்சு ஆன்சர் போட்டுருவீங்க. ஸோ இதுதான் வந்து பர்ஃபெக்ட் ஸ்கொயருக்கும் பிரைம் ஃபேக்டரைசேஷனுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இந்த டவுட் உங்களுக்கு புரிஞ்சுதா? கிளியர் ஆயிடுச்சுங்களா? ஸோ இப்ப லாங் டிவிஷன்ல ஒரு கணக்கு பார்த்துடலாமா? 17 64ன்னு கொடுத்துருக்காங்க. 4 into 4 16. இந்த பேருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பர்ஃபெக்ட் ஸ்கொயர் வந்து 4 4 4 are 16, remaining 1. அந்த 64ஐயும் இறக்கிடுங்க. இந்த 4 ரெண்டால பெருக்கணும் 8. 4 into 2 is equal to 8. So இந்த 8 பக்கத்துல போட, இங்கே 4 பக்கத்துல போடக்கூடிய எண்ணை தான் இங்கேயும் போட வேண்டும். இந்த எண்ணால் இதை முழுவதுமாக பெருக்க வேண்டும். ஸோ இப்ப நான் இங்க வந்து 2 போடுறேன், இங்கேயும் 2 போடுறேன். அப்ப 2 into 8 16, 2 into 2 4, 164. ஃபுல்லாவே 0 ஆயிடுச்சு. அப்போ square root of 1764 is equal to 42. இதுதான் லாங் டிவிஷன் மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. ஓகேவா? ஸோ ஓகே, இப்போ நம்ம இன்னைக்கு என்னென்ன பார்த்தோம்? Long division method, prime factorisation method, perfect square. So இது மூணுமே இன்னைக்கு உங்களுக்கு கிளியரா இருக்கா? ஸோ நீங்க பிரைம் ஃபேக்டரைசேஷனுக்கும் பர்ஃபெக்ட் ஸ்கொயருக்கும் ஒரு டிஃபரன்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை எக்ஸ்பிளைன் பண்ண அந்த டவுட் உங்களுக்கு கிளியர் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். கிளியரா இருக்கா? ஓகே, டன், சூப்பர், கிளியர்னு சொல்லிட்டீங்க. பர்ஃபெக்ட் ஸ்கொயர்ல சாரி லாங் டிவிஷன் மெத்தட்ல அடுத்த கிளாஸ்ல பேலன்ஸ் இருக்கிற சம்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சுது. Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.